வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த திருப்பத்தூர் பகுதியில் உள்ள ஜெய்பீம் நகரில் இந்த காலனி பகுதியில் அரசு தேர்வு எழுதி மிக அதிக மதிப்பெண் பெற்று அஹ், தமிழகத்தினுடைய முதல்வர், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் பணி நியமன ஆணை பெற்றுள்ள திருமதி தாட்சாயினி அவர்களை அப்துல் கலாம் அற உதவும் கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாகவும் ஆசிரியர்கள் மற்றும் அஹ், பஞ்சாயத்து தலைவர், ஏகே மோட்டர் பஞ்சாயத்து தலைவர் சார்பாகவும் அவர்கள் மனமாற அவர்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
உதவும் கரங்கள்.
ஆசிரியர் பணி என்பது அறப்பணி என்று சொல்வார்கள். அறப்பணி என்று சொன்னால் அறத்தை அடிப்படையாக கொண்டு அவர்கள் சிறந்த முறையில் தேர்வு எழுதி வெற்றி பெற்று நம்முடைய தமிழகத்தில் எத்தனை பேரில் ஒன்றுமா Two தௌசண்டில் ஒருத்தராக நம்ம திருப்பத்தூர் பகுதியில் நியமனமானை பெற்றிருப்பது பாராட்டுக்குரிய ஒன்று.
Two thousand.
இன்றைக்கு அவ்வளவு சுலபமாக எந்த அரசாங்க பணியும் கிடைப்பதில்லை. எந்த group group one, group two, group four எழுதினாலும் கூட வெற்றி பெறுவது என்பது மிக கடினமாக உள்ளது. இதுபோல் தேர்வு எழுதி வெற்றி பெற்றால் ஒழிய இந்த அரசாங்கத்தில் பணியில் சேருவது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல இன்றைய காலகட்டத்தில். அந்த வகையில் இந்த ஜெய்பீம் நகர் காலனியில் தோன்றி ம், திருமணமாகி இரண்டு குழந்தைகளை ஈன்றெடுத்த பிறகு இவ்வளவு லேட் இது. ஆரம்ப காலத்திலே பணி முடித்த காலத்திலே அந்த காலத்துலலாம் வேலை கிடைச்சிடும். இப்போது வேலை கிடைப்பது என்பது ஒரு குதிரை கொம்பாக இருக்கிறது. இவர்களெல்லாம் இந்த ஜெய்பீம் நகர மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்து சிறந்த முறையில் தொண்டாற்றி பணி செய்து இன்னும் பல ஆசிரியர்களை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அப்துல் கலாம் அறக்கட்டளையையும் மனமாற வாழ்த்துகிறோம். இதில் நம்ம ராஜாவை ரொம்ப பாராட்டணும். ஏன்னு சொன்னால் யாரோ வேலைக்கு போகிறாங்க, அவங்க என்ன லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போகிறாங்க, இவங்களை போய் என்ன பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிற இந்த காலகட்டத்தில் பாராட்டு தான் ஒருவரை மேலும் மேலும் உயர்த்தும். ஒரு சின்ன செயலை கூட பாராட்டுகிற அந்த மனப்பக்குவம் உள்ளவர் அப்துல் கலாம் அறக்கட்டளை சார்பாக இப்போ கூட ஏழைகளுக்கெல்லாம் உணவு கொடுத்துட்டு வந்திருக்கிறார். அதனால் இது வந்து மிகப்பெரிய ஒரு பணி. அதுக்காக நேரம் ஒதுக்கி செஞ்சு ஏழைகளையும் பாதுகாத்து செடிகளை நடுவது மிகப்பெரிய ஒரு புண்ணியம். ஆஹ், காவினை இட்டும் குளம்பல தொட்டும் என்று ஞானசம்பந்த பெருமான் சொல்லுவார். அந்த மரம் வைக்கிறவர்களுக்கு மறுபிறப்பே கிடையாதாம். மிகப்பெரிய ஒரு புண்ணிய செயலை அது மாதிரிலாம் செய்கிறார். அதனுடைய அருமையெல்லாம் தெரியாது. ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது என்பது சாதாரணமான வேலையும் கிடையாது. அதாவது திருமூலர் ஒரு பாட்டில் சொல்லுவார், நடமாடும் கோயில் நம்பர்க்கு ஒன்று இயல், படமாடும் கோயில் பகவர்க்கு அது ஆமே. நடமாடும் கோயிலாக உள்ள ஏழை மக்களுக்கு உணவு கொடுத்து காப்பாற்றினால் அது இறைவனுக்கு போய் சேரும். அதை விட்டுட்டு படமாடும் கோயில் பகவான் கிட்ட கொண்டு போய் கொட்டனேன்னா அது நடமாடும் கோயில் மக்களுக்கு வராது. இதை கிருபானந்த வாரியார் ரொம்ப சுலபமாக சொல்லுவார். அதாவது கிராமத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸில் தபால் போட்டேன்னா அந்த தபால் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்துடும், அப்புறம் பிரித்து கொடுப்பாங்க. ஆனால் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸில் போய் போட்டேன்னா திரும்ப கிராமத்தில் இருக்கிற பொட்டிக்கு வராது. அது பெரிய போட்டியில் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டால் கிராமத்துக்கு வராது. அது மாதிரி கடவுள் கட்ட போனேன்னா போட்டேன்னா மக்களுக்கு வராது. மக்கள் கட்ட போனால் அது ஆட்டோமேட்டிக்காக கடவுளுக்கு போய் சேர்ந்துடும். அப்பேற்பட்ட அறப்பணியை ராஜா அவர்கள் செய்கிறார். என்னுடைய மாணவன் என்பதில் எனக்கு ரொம்ப பெருமை. என்னுடைய மாணவன் சிறப்பாக இந்த மாதிரி சீராக அதுபோல நல்ல மாணவர்களை இந்த ஆசிரியை உருவாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு அவர்கள் நீண்ட ஆயுளோடு இருந்து சிறந்த தொண்டாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் அனைவர் சார்பாகவும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.